நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஒன்றிலிருந்து எட்டு முடிய. நான் மானிடரின் மொழிகளிலும் வானத்தூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கில்லையே, ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவே. இறை வாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும், மறைப்பொருட்கள் அனைத்தையும் அறிந்தவனாய் இருப்பினும், அறிவெல்லாம் பெற்றிருப்பினும், மலைகளை இடம்பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையே, நான் ஒன்றுமில்லை. என் உடமையை எல்லாம் நான் வாரி வழங்கினாலும், என் உடலையே சுட்டெரிப்பதற்கென ஒப்புவித்தாலும் என்னிடம் அன்பு இல்லையே, எனக்கு பயன் ஒன்றும் இல்லை. அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும். இறை வாக்கு உரைக்கும் கொடை ஒழிந்து போ, பரவச பேச்சு பேசும் கொடையும் ஒழிந்து போ, அறிவும் அழிந்து போ. ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. சிந்தனை. ஆவியின் வரங்களெல்லாம் ஒரு நாள் அழிந்து விடலாம். ஏனெனில் வெவ்வேறு காலகட்டங்களுக்கு தேவையான கொடைகளை ஆவியானவர் திருச்சபைக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். தொடக்க திருச்சபையில் பரவலாக கொடுக்கப்பட்ட கொடைகள் இன்று நம் சூழ்நிலைக்கு தேவையற்றவையாயிருக்கின்றன. நமக்கு தேவையான கொடைகளை அவர் இன்றும் நமக்கு பொழிகிறார். ஆனால் அன்பு என்றுமே நிலைத்திருக்கும். கடவுள் அன்பாக நிலைத்திருக்கும் வரை அன்புக்கு அழிவே இல்லை. நம்பிக்கை, எதிர்நோக்கு போன்ற ஆவியானவரின் தலைசிறந்த கொடைகள் கூட ஒரு நாள் அழிந்து விடலாம். ஏனெனில் நாம் விண்ணக வாழ்வை எய்திய பின் நம்பிக்கையும் எதிர்நோக்கும் முடிவு பெறுகின்றன. ஆனால் அன்பினில் நாம் என்றும் இயேசுவோடும் புனிதர் அனைவரோடும் இணைந்தே இருப்போம். எனவே நம் ஆண்டவரில் நாம் அன்போடு நாம் இருக்கின்ற போதும், நாம் ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு வாழ்கின்ற போதும் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.